நாகரீகங்கள் நதிக்கரையில் தான் உருவானது என்பது நம்முடைய பண்பாட்டினுடைய அடையாளம். அந்த விதத்தில் நம்முடைய தலைநகர் சென்னைப்பட்டினம் இரண்டு நதிகளால் பிரிக்கப்பட்டு இந்த அரங்கத்திற்கு தென்புறத்தில் அடையாறும் மேற்கு புறத்தில் கூவமாறும் ஓடி ஒரு மிகப்பெரிய நாகரிகத்தின் தொட்டிலாக விளங்கியிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மணிமங்கலத்தில் உருவாகி 42 கிலோமீட்டர் பாய்ந்தோடி இந்த கடலில் கலக்கிறது அடையாறு. கூவம் முந்தினான் மூவரில் முதல்வனாகினான், கொந்துவளா மலர்பொய்யும் கூகம் ஏகினான், அந்தி வான்பறையினான் அடியவருக்கு வினை சிந்துவான் உறைவிடம் திருவிற்கோலமே என்று பெரிய புராணத்தில் பாடல் பெற்ற கூவம் நதி அரக்கோணம் அருகாமையில் இருக்கின்ற இராணுவ தளவாடங்கள் அமைந்திருக்கின்ற
அரை மணி நேரத்தில் வந்துடும். நீ சாப்பிட்றதா
தக்கோலம் என்று இப்பொழுது அழைக்கப்படுகின்ற திருவிற்கோலம் என்று போராட்டப்படுகின்ற அந்த இடத்தில்தான் தேன்வண்டுகள் பாடுகின்ற கூவம் நதி உருவாகிறது என்பது செய்தி.
சாப்பிடு, நான் வந்து சாப்பிட்றேன்.
குடித்த பருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பாலும் நீரும் இனித்தவுடன் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியில் வாழ வேண்டுவத மாநிலத்தே என்று நஞ்சுண்டும் சாகா வரவிட்ட சிவபெருமான் வில் கோலத்தோடு வில்லை கையில் ஏந்தி நிற்கின்ற காட்சியாக திருவிற்கோலத்தில் தக்கோலத்தில் காட்சி கொண்டிருக்கின்ற அந்த இடத்திலிருந்து தான் கூவம் பாய்ந்து வருகிறது என்பது செய்தி. ஒரு நாகரிகத்தின் தொட்டிலாக இருக்கின்ற தலைநகர் சென்னையில் மயிலையில் இந்த நிகழ்ச்சியை அண்ணன் மயிலை தா வேலவருடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. தலைநகர் சென்னையில் மயிலைக்கென்று பல சிறப்புகள் உண்டு. இங்குதான் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்ற வான்மறையை தந்த ஐயன் திருவள்ளுவர் பிறந்த பகுதி மயிலை என்பது நமக்குரிய சிறப்பு. முண்டாசு கவிஞர் முறுக்கு மீசை புலவன் எட்டயபுரத்து பாரதி தன்னுடைய இறுதி நாளை எழுதியது மயிலை என்பது சிறப்பு. தட்சணி மகன் ரட்சகனாக மாறியதற்கு பின்னால் அவருடைய சீடர்கள் அப்போஸ்தலர்கள் அழைக்கப்பட்ட 12 சீடர்கள் குலுக்கு சீட்டு போட்டு தேர்வு செய்யப்பட்டு யார் யார் எந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அதன் அடிப்படையில் தோமையர் என்று அழைக்கப்பட்ட சென்ட் ஜோசப் கேரளா கடற்கரையில் இறங்கி சின்னமலையில் இருந்து பட்ரோடில் இருக்கின்ற சென்ட் தாமஸ் மலையில் படுகொலை செய்யப்பட்டு மயிலையில் சாந்தோமில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு உன்னதமான பகுதி மயிலை பகுதி.
பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கின்ற இந்த மயிலையில் இன்பாவுடைய புத்தக வெளியீட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழ் மன்றத்தின் அறக்கட்டளை பகுதி. அரங்கத்தின் பெயர் போரிடும் வலிமை புறமுது காட்டாத வீரம். இவன் சாவதற்கு அஞ்ச மாட்டான், காரணமில்லாமல் சாக மாட்டான் என்று புதிய புறநாட்டு வரிகளை பிரசவித்த சூனிய தமிழகத்தின் சூரியோதயம். 80 வயதை கடந்து விட்டால் எழுதுகோள் ஊண்டுகோள் தேவைப்படுகின்ற காலகட்டத்தில் 80 வயதை கடந்ததற்கு பின்னாலும் எழுதுகோலை மட்டுமே ஊண்டி தமிழகத்தை வலம் வந்த சூனிய தமிழகத்துடைய சூரியோதயம் முத்தமிழ் கலைஞருடைய மன்றத்தில் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. கைத்தடி பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. ஊண்டி வரும் தடி சற்று நடுக்கக்கூட உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை, தோண்ட வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும் துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை, வான்தமிழும் வெண்மேக தாடி ஆடும் வளமான சிந்தனைக்கோர் ஆட்டமில்லை, ஆண்டமிழ்ந்த பெரியாருக்கும் பெரியார் ஐயா தந்தை பெரியாருடைய தடி கொண்டு இந்த புத்தகத்தை தவழ விட்டிருக்கிறார் நண்பர் இன்பா அவர்கள். சில மாதங்களுக்கு முன்பாக இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று மாமல்லபுரத்தில் வந்து என்னை சந்திக்க வந்தபோது அன்றைக்கு ஒரு அதிசயம் மாமல்லபுரத்து அருகாமையில் அரங்கேறியது. தலைநகர் சென்னைக்கு குடிநீர் தட்டுப்பாடு வருகிறது என்பதற்காக கடல்நீரை குடிநீராகும் திட்டத்தை துவக்கி வைப்பதற்காக, இரண்டாம் கட்ட பணியை துவக்கி வைப்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அங்கு வந்திருக்கிறார். நான் அந்த நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருக்கிறேன், வாருங்கள் என்று சொன்னேன். நிகழ்ச்சி முடிந்து முதலமைச்சர் காரில் ஏறுகின்ற போது நான் அருகாமையில் இருந்தேன். என்ன சத்யா நலமா என்று கேட்டார். அருகில் சென்று ஆம் நலமாக இருக்கிறேன் என்று சொன்னேன். அண்ணா, நண்பர் இன்பா உங்களை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறார் என்று சொன்னபோது சிரித்துக்கொண்டே அந்த புத்தகத்தை வாங்கி வாகனத்தில் அமர்ந்து அவர் பயணத்தை மேற்கொண்டார். புத்தகம் யாருக்கு செல்ல வேண்டுமோ அந்த புத்தகம் வெளியிடுவதற்கு முன்பாக அவரிடம் சென்று சேர்ந்திருக்கிறது என்பது ஒரு இனிப்பான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி. எனவே இந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலும் திராவிட இயக்கத்துடைய நெடிய வரலாற்றை அங்கொன்றும் இங்கொன்றுமாக அல்லாமல் ஒரு தொடர்ச்சியாக அதை எழுதி கொண்டு வருக முயற்சி செய்திருக்கிறார். ஆலோலம் பாடுகின்ற இன்பாவனின் எழுத்து ஒரு இலக்கிய படைப்பாக, ஒரு நாவலை போன்று அந்த கதை நகர்த்தலை அழகாக முன்னெடுத்து சென்றிருக்கிறார். திராவிட இயக்கம் என்பது 1890ஆம் ஆண்டு தலைநகர் சென்னை பட்டினத்தில் தேனாம்பேட்டையில் மக்கீஸ் கார்டனில் பிறந்த அயோத்திதாசன் பண்டிதர் தான் முதன் முதலாக திராவிட இயக்கத்திற்கான சொல்லாடலை பயன்படுத்தினார். அதுதான் திராவிட மகாஜன சபை என்பதாக இருக்கிறது.
அடுத்ததாக ரெவலன் ஃபாதர் அருட்தந்தை ஜான் ரத்னம் அவர்கள் திராவிட கழகம் என்பதை 1891ஆம் ஆண்டு பயன்படுத்துகிறார். 1900 ஆண்டுகளில் அது கால ஓட்டத்தில் நீர்த்து போகிறது. அதற்கு முன்பாக இந்த மண்ணில் பிராமணர் அல்லாத இயக்கத்தை உருவாக்க வேண்டிய கடமை காலத்தின் சூழலில் தோல்மேல் சுமந்து டாக்டர் நடேசன் அவர்கள் அதை மெய்ப்பிப்பதற்காக களத்துக்கு வருகிறார். தான் மட்டுமே இந்த பணியை செய்துவிட முடியாது என்பதற்காக வெள்ளுடை வேந்தர் சர்பிட்டி தியாகராயர் அவர்களையும் டாக்டர் TM Nair அவர்களையும் எதிர்முகாமில் இருந்தாலும் அவர்கள் அழைத்து வந்து நீதி கட்சியினருக்கு உருவாக்குவதற்கான திராவிட இயக்கத்தின் சித்தாந்தங்களை முதன் முதலாக 1916 நவம்பர் 20ஆம் தேதி நீதி கட்சிக்கான தென்னிந்திய நல உரிமை சங்கத்திற்கான வித்து போடப்படுகிறது. அதற்கு முன்பாக 1925ஆம் ஆண்டுகளில் பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு உயர்ந்த நோக்கத்தை காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து வகுப்புவாரி பிரகடனத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் மாநாடுகளில் ஒவ்வொரு மாநாட்டிலும் அதை கொண்டு போய் வைக்கிறார். புறக்கணிக்கப்படுகிறது, அலட்சியப்படுத்தப்படுகிறது. காஞ்சியில் முற்றாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்ன போது இனி காங்கிரஸை ஒழிப்பதுதான் என்னுடைய முதல் முதல் கடமை என்று ஐயா தந்தை பெரியார் அவர்கள் வெளியே வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்லப்படுகின்ற சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறார். 1944இல், அதற்கு முன்பாக 25 46 44இல் நீதி கட்சிக்கு பெல்லாரி சிறையிலிருந்து தலைமையேற்ற தந்தை பெரியார் அவர்கள் நீதி கட்சியை நடத்தி கொண்டு வருகின்ற போது திராவிட கழகமாக 1944 ஆகஸ்டில் பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. 1949இல் தமிழ்தாயின் தலைவர் பேரறிஞர் அண்ணாவுடைய தலைமையில் தலைநகர் சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டுகின்ற மழைத்துளிகள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு துவக்கினார். இன்றைக்கு ஆண்டு 75 உருண்டோடி விட்டது. நாளை பவள விழா காஞ்சியில் நடைபெற இருக்கிறது. அதற்கு செல்ல வேண்டிய கடமையில் அண்ணன் தலைவர் Thiruma அவர்கள் இருக்கிறார். நட்சத்திரத்தின் பார்வை பூமியை நோக்கி இருப்பதை போன்று பூமியில் இருக்கும் நம்முடைய பார்வை நட்சத்திரத்தை நோக்கி இருக்கும். அதை போன்று அண்ணன் Thiruma அவர்கள் என்ன பேச போகிறார் என்பதை நம்மை கடந்து ஊடகமும் தமிழ் கூறும் நல்லுலகமும் ஏன் இந்தியாவும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற வேளையில் அவருடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. அவர் வீரத்தை பற்றி பேசுவார். நம்முடைய தோள்களெல்லாம் விம்மி புடைத்து எழும். அல்லல் பட்டு இட்டு விழுந்து கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழரை பற்றி பேசுவார். நம்முடைய கன்னங்களில் உப்பப்படிவங்கள் உறைந்து கோலமிடும். இயற்கையை பற்றி பேசுவார். நம்முடைய கனவுகளின் தேவதையின் கீதம் கேட்கும். மதவாதி விமர்சிப்பார், அதை பக்தர்கள் அங்கீகரிப்பார்கள். தெய்வீகத்தை ஆராதித்து பேசுவார், நாத்திகர் எதிர்க்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட ஒப்பற்ற தலைவர் Thiruma அவர்கள் பேசுவதற்கு நான் வழியிட வேண்டும். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை நண்பர் இன்பா அவர்கள் அற்புதமான சொல்லாடலோடு இந்த காய் நகரத்திலே நகர்த்தி கொண்டிருக்கிறார்.
அண்ணன் தளபதி அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதியிருக்கிறார். எல்லோரும் சொன்னதை போன்று அகண்ட தார் சாலையில் பூக்களை கொட்டி காரில் சென்ற பயணம் அல்ல தளபதியுடைய பயணம். இட்டடி நோகும், எடுத்தடி கொப்பளிக்கும், முன்வைத்த கால் முள் மீது வைத்திட்ட போதும் பின்வாங்கிடாமல் லட்சிய தாகத்தோடு அவர் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் வந்திருக்கிறார் என்பதுதான் இந்த புத்தகத்துடைய ஆவணமாக 5ஆம் பாகத்தில் நிறைவு பெறும். ஆனால் இந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலும் மிசா முதல் கோட்டை வரை என்பதற்கு பதிலாக கோட்டையிலிருந்து மிசாவை நோக்கிய பயணமாகத்தான் முதல் பாகம் நிறைவு பெறுகிறது. டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து அந்த ஆட்சியை அகற்றுவதற்கான காரண காரியங்களெல்லாம் ஈடுபட்டு மிசா கொட்டடியில் அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு சேர்க்கின்ற நிலைமையோடு இந்த முதல் பாகத்தை நிறைவு செய்திருக்கிறார். அண்ணன் தளபதியுடைய செயல்பாடுகளை அழகாக ஒரு குடும்ப பாங்கத்தில் எப்படியெல்லாம் அவருடைய மழலை பருவம் இருந்திருக்கிறது, அவருடைய இளம்பிராயம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார், அவர் கிரிக்கெட்டில் நாட்டம் வைத்திருக்கிறார் என்ற அந்த செய்தியெல்லாம் பதிவு செய்திருக்கிறார். கிரிக்கெட்டில் பல்வேறு காரண காரியங்கள் இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் கிரிக்கெட்டில் இருக்கிறது. மேடைகளில் கேட்டிருக்கலாம், சமூக ஊடகங்களில் அதை நீங்கள் பார்த்திருக்கலாம். cricket விளையாட்டு எதற்காக என்பதனை கடந்து அந்த விளையாட்டில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அரசியல் பாடம் நம் அதில் இருக்கிறது. அது ஒன்றுதான். 5 நாள் மேட்சாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் 100 ஓவராக இருந்தாலும், அல்லது மாலை நேரத்தில் 5 மணி நேரத்தில் 20 20 40 ஓவராக இருந்தால் அந்த 240 பந்துகளும் அல்லது 100 பந்துகளில் 600 பந்துகளும் வீசப்படுகின்ற போது ஒரு பந்தும் பேட்ஸ்மேன் அந்த மட்டையை வைத்துக் கொண்டிருப்பவன் 6 அடிக்க வேண்டும், 4 அடிக்க வேண்டும், ரன் எடுக்க வேண்டும் என்பதை எந்த பேட்ஸ்மேன் எந்த போலரும் பந்து வீச்சாளரும் போடுவதில்லை. உன்னை வீழ்த்துவதற்காகத்தான் ஒவ்வொரு பந்தும் உன்னை நோக்கி வீசப்படுகிறது. அரசியலிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கும். எதிரிகள் வீசுகின்ற ஒவ்வொரு கணைகளையும் நம்ம எப்படியாவது அரசியலிருந்து துடைத்தெறியப்பட வேண்டும், எப்படியாவது நம்மை வீழ்த்திட வேண்டும் என்றுதான் கணைகள் வந்து கொண்டிருக்கும். அதை எதிர்த்து ஆடி வெற்றி பெறுகின்றவன் தான் ஆட்ட நாயகனாகவும் மேன் ஆஃப் the match என்று சொல்லப்படுகிறவனாகவும் வெற்றி கோப்பையாளனாகவும் வர முடியும். அந்த வெற்றி கோப்பையை தக்க வைத்துக் கொண்டவராக அண்ணன் தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார். நண்பர் இன்பா அவர்கள் இந்திய தேசியத்தில் பயணம் பெற்றவர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை தன்னுடைய இதய நாயகனாக ஏற்றுக்கொண்டவர். அவருடைய புத்தகத்தை இதே இடத்தில் இதே அரங்கத்தில் நான் வெளியிடுகின்ற போது நானும் பங்கேற்று உரையாற்றி இருக்கின்றேன். 50வது புத்தகமாக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அது அண்ணன் தளபதியான புத்தகமாக இருக்கிறார். அண்ணன் தளபதி அவர்கள் 2 மாத குழந்தையாக இருக்கின்ற போது தமிழ் தேசியத்தில் எல்லை போராட்ட வீரராக இருக்கின்ற சிலம்பு செல்வர் ஐயா மாப்போசியிடம் அம்மா தயாளம்மா அவர்கள் குழந்தையை கொண்டு போய் காட்டுகிறார். குழந்தையை பார்த்த மாத்திரத்தில் அவர் உச்சி மோந்து சொல்லுகிறார் தலைவர் கலைஞரிடம், இவர்தான் உன்னுடைய அரசியல் வாரிசு என்பதை கணித்தவராக மபொசி அவர்கள் இருக்கிறார் என்பதை இந்த புத்தகத்தில் இருக்கிறது.
6 வயது நிரம்பிய இளம்பிராயத்திலேயே 6 மாத கருவில் இருக்கின்ற போது தந்தை இழந்து, 6 வயதான போது தாயை இழந்து, அடுத்து பாட்டனை இழந்திருந்த ஒரு தீர்க்கதரிசி இந்த மண்ணில் தூதுவனாக, இறை தூதுவனாக வருகிறார். அவர்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் தன்னுடைய பயணத்தில் பெரிய தந்தையுடன் அபுதாலிப்புடன் அவர் பிற நாட்டுக்கு வணிகத்திற்காக சிரியாவுக்கு செல்லுகிறார். சிரியாவுக்கு சென்று விட்டு வருகின்ற போது ஒரு இடத்தில் தங்கி இருக்கின்ற போது ஒரு கிறிஸ்தவ மதம் மறைபோதகர் வந்து சொல்லுகிறார். முகமதுடைய இளம்பிராயத்தில் முகத்தை பார்த்து விட்டு சொன்னார், இந்த குழந்தையுடைய முகத்தில் தெய்வீக கலை இருக்கிறது, ஒரு தீர்க்கதரிசியுடைய அடையாளம் இந்த குழந்தையின் முகத்தில் இருக்கிறது, நிச்சயம் இவன் ஒரு நாள் தீர்க்கதரிசியாக வருவான், ஒரு இறை தூதுவனாக வருவான் என்பதை கணித்தவர் ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்த ஒரு மத போதகர் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்வதற்கான காரணம் தமிழ் தேசிய களத்தில் இருந்த ஐயா மபொசி அவர்கள்தான். அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட இயக்கத்தின் தலைவராக, தலைவர் கலைஞருடைய வாரிசாக வருவார் என்பதை பதிவு செய்த பெருமை அவருக்கு இருக்கிறது. அவருடைய பயணத்தில் பெயர் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அவருக்கு பகுத்தறிவு புகழும் தந்தை பெரியாருடைய பெயரை ஐயா என்றும், தமிழ்தாய் தலைமை பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரின் இறுதி பருவத்தில் இருக்கின்ற துறையை சேர்த்து ஐயாதுரை என்று பெயர் வைக்க வேண்டும் என்பது லட்சியத்தின் முழக்கமாக இருக்கிறது. ஆனால் குழந்தை பிறந்த அன்றுதான் சோவியத் ரஷ்யாவுடைய தலைமகனாக இருந்தவர், ஆட்சி படத்தில் இருந்த ஸ்டாலின், இரும்பு மனிதர் ஸ்டாலின் அவர்கள் இயற்கை எழுதுகிறார். அந்த வரலாற்று பின்னணியில் தன்னுடைய பிள்ளைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் முயற்சி செய்கிறார். ஆனால் அது எதிர்கொண்ட பிரச்சனைகள், எதிர்கருத்துகள், தர்கையியல் ஏராளமாக இறுதி பருவம் வருகிறதை இன்பா அழகாக கோடிட்டு காட்டிக் கொண்டு வருகிறார். அந்த ஸ்டாலின் நாஜிக்களை எதிர்த்தவர், பாசிசத்தை எதிர்த்தவர். இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரையும் முசோலினியும் ஒரு சேர வீழ்த்திய பெருமை ஸ்டாலின் அமைத்த கூட்டணிக்கு உண்டு. அதே பெருமையை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதவாத சக்திகளை வீழ்த்தி 40க்கு 40 என்ற வெற்றியை பெற்று இன்றைக்கும் அந்த களத்தில் உறுதியாக அண்ணன் நிற்கிறார் என்று சொன்னால் அந்த ஸ்டாலினுடைய குணம் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் இருக்கிறது என்பதை அந்த பெயர் காரணத்தோடு நாம் பார்க்க முடிகிறது. அன்பின் தோழமைகளை காலம் கரைந்து கொண்டிருக்கிறது. The night still young என்று சொல்வார்கள். இரவு இன்னும் இளமையாக இருக்கிறது. இளமையாக இருக்கின்ற இந்த இரவில் அண்ணன் திருமாவுடைய உரை கேட்டிட வேண்டும். தமிழ்நாட்டில் புத்தகம் வெளியிடுவது என்பது ஒரு கடினமான ஒரு இலக்கு. 10 மாதம் சுமந்து பிரசவம் எடுக்கின்ற அந்த குழந்தை எப்படி ஒரு தாய் பெற்றெடுக்கிறாளோ அதை போன்ற சிறுமைப்பாடுதான் ஒவ்வொரு எழுத்தாளரும் இந்த மண்ணில் சந்திக்கின்ற பிரச்சனையாக இருக்கிறது.
இன்பா 50வது புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறார். கனமாக இருக்கின்ற புத்தகம், அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற புத்தகம், வரலாற்று செறிவு உள்ள புத்தகம். ஆனால் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 8 கோடி மக்கள் இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து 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 வந்தால் கூட 1 கோடி மக்கள் தமிழில் ஆர்வம் கொண்டவர்களாக, படிக்கின்ற இன்பம் கொண்டவர்களாக இருப்பார். ஆனால் படிக்கின்ற அந்த நபர்கள் கூட ஒரு எழுத்தாளன் ஒரு 1000 புத்தகத்தை அச்சடித்து வெளியிடுகின்ற போது அந்த 1000 புத்தகத்தை விற்பனை செய்வதற்கு கழிவு விலை, மலிவு விலை என்று ஏறக்குறைய 10 ஆண்டுகள் 1000 புத்தகத்தை விற்பதற்கு காலம் கரைந்து கொண்டிருக்கிறது என்பதை சமூக ரீதியில் நாம் பார்க்கிறோம். இன்பா அப்பேற்பட்ட ஒரு சின்பத்தை அனுபவிக்க கூடாது என்பதை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தா வேல் அவர்கள் இதயத்தில் கொள்வார். முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகள், தளபதியுடைய வழியில் வருகின்ற நீங்கள் இன்பாவுடைய சுமையை தீர்க்கின்ற விதத்தில் இந்த அரங்கத்தை விட்டு வெளியேறுகின்ற போது உங்களுடைய ஒவ்வொருடைய கரத்திலும் மிசா முதல் கோட்டை என்கின்ற கோட்டை வரையிலான புத்தகம் உங்களுடைய கரங்களில் தவழ வேண்டும். அதுதான் இன்பாவுக்கு நீங்கள் செய்கின்ற கடமையாக இருக்கும் என்பதை சொல்லி அண்ணன் சட்டமன்ற உறுப்பினருக்கு மீண்டும் ஒரு கோரிக்கை, இந்த புத்தகத்தை முடிந்தால் தமிழகத்தின் நூலகங்களில் கொண்டு சேர்ப்பதற்கான கடமையை செய்திட வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்து விருப்பமில்லாமல் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.